ஒரு குவார்டர் வாங்கி சாப்பிட்றவன் ஒரு மரத்தில் அவன் சொந்தமாக ஏறி அவன் சாப்பிட்டானா அவன் வாழ்வையில் இன்னும் 10 ஆண்டுகளுக்கு அதிகமாக இருக்கும்.
சீமான் ஐயா வந்து பேசுறாரு. நாங்க எங்க கல் மரத்துக்கு வந்து நிறைய தடவை வந்து பேசுறாரு. அவருக்கோசம் நாங்க நின்று போட்டோ இந்த ஓட்டு எல்லாம் கூட அவருக்கு தான் நான் போடுவேன்.
எங்கள் பொருள் எப்படி ஆகிறதும் கொடுக்க முடியும்? நீ வந்து அவனுக்கு கொடுத்துட முடியுமா? நீ லஞ்சம் வாங்குற, சம்ம கவர்மெண்ட் சம்ம விடுற, எங்களை கொடுக்குற. நான் என் குடும்பத்துக்கு காசு சேர்த்து உன்னையும் கொடுக்கணும். நாங்கள் அதுக்கு நாங்கள் போராடி சம்பாரிச்சு நாங்கள் சாப்பிட்டு வரோம். நாங்கள் எந்த தடையாக இருந்தாலும் சரி, மீட்டு விட்டு கொடுக்க மாட்டோம் நாங்கள் அவனுக்கு.
ஐயா வணக்கம். நான் வந்து விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் வடநெற்குணம் கிராமம் வில்லேஜ். இந்த பனை தொழில் வந்து ஒரு 4 வருஷமாக நடந்திருக்கு இந்த நரசிங்கபுரத்தில். நாங்கள் வந்து இந்த பனையில் வந்து பல தொழில்கள் நடக்குது. இதனால் எந்த கவர்மெண்ட்டுக்கு யாருக்குமே எந்த நஷ்டமும் கிடையாது. இதில் வந்து பலவித தொழில், ஒரு பனங்கிழங்கு, ஒரு ஓலையை வந்து ஒரு பாய் பின்னுறது, ஒரு கூடை பின்னுறது, கல் பனம் கற்கண்டு, இதில் பலவித தொழில் நடக்குது. இதனால் கவர்மெண்ட்டுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. இந்த இந்த பனை இதைய நிலைக்கும் இதே மாதிரி நல்லா நிலைமை நீடிச்சு பண்ணால் எல்லாருக்கும் இந்த இருக்கிறவங்களுக்கு பனை தொழிலாளர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும், நல்லாவும் இருக்கலாம். இது வந்து கவர்மெண்ட் இருக்கிறவங்க எந்த கவர்மெண்ட்டு வந்தாலும் இதை தடையை நீக்கி நல்லா விட்டா நல்லா இருக்குது. இந்த பணம் வந்து என்றைக்குமே தடை பண்ணக்கூடாது. நல்ல விபரமாக நல்லா பண்ணணும், எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சரி.
ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் பனை மரங்கள்லாம் நிறைய அதிகமாக இருந்தது. இப்போ வந்து அழிவு தான் நோக்கி போயிட்டு இருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா கல் தடை தான் ஒரு மெயினான தடை. எங்கள் ஊர் எல்லாமே அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்கவுங்க போட்டு ஒரு ஒரு 2 மரம் 3 மரம் போட்டு இறக்கி அவங்கவுங்க வீட்டுக்கு சொந்தத்துக்கு சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. இப்போது போலீஸ் வந்து ரொம்ப ஆக்ஷன் எடுக்கிற சூழ்நிலை வர பார்த்து எல்லாமே அவங்கவுங்க நிறுத்திக்கினாங்க. கல் மரம் இன்னைக்கு ஏறுறதே கிடையாது. எங்கள் ஊரில் வடநெற்குணத்தில் சுத்தமாக கல்லே இல்லை. இன்னைக்கு கல்லை தேடி நாங்கள் பனை திருவிழாவுக்கு வந்துருக்கிறோம். இதை மாதிரி ஒரு திருவிழாவை இன்னும் மக்கள் வந்து அரசாங்கம் அதுக்கு வந்து விழிப்புணர்வு கொடுத்தாங்கன்னா மறுபடியும் வடநெற்குணத்தில் இதே மாதிரியே உங்கள் வீட்டுக்கு 2 மரம் போட்டு இறங்கி அவங்கவுங்க சாப்பிடுவாங்க. வாழ்வியலும் நல்லா இருக்கும். இன்னைக்கு ஒரு ஒரு குவார்டர் வாங்கி சாப்பிட்றவன் ஒரு மரத்தில் அவன் சொந்தமாக ஏறி அவன் சாப்பிட்டானா அவன் வாழ்வையில் இன்னும் 10 ஆண்டுகளுக்கு அதிகமாக இருக்கும்.
சீப்புண்டி கிராமத்துல இருந்து வந்து இருக்கிறோம் நாங்க. இந்த புடவை வந்து எது கொடுத்துக்கிறாங்கன்னா எங்க குழுல கொடுத்துக்கிறாங்க கல் மரத்துக்கோசம். இந்த கல் மரத்தை கட்டின்னு வந்து நாங்கள் போராட்டத்துக்கோசம் வந்துடுறோம். இது நாங்கள் 3 வருஷமா 4 வருஷமா போராடிட்டு வரோம். இந்த போராட்டம் இன்னும் நடக்கும். இந்த கல் மரத்தை நாங்கள் வெற்றிகரமாக கொண்டு வருவோம். சீமான் ஐயா வந்து பேசுறாரு. நாங்கள் எங்க கல் மரத்துக்கு வந்து நிறைய தடவை வந்து பேசுறாரு. அவருக்கோசம் நாங்கள் நின்று போட்டோ இந்த ஓட்டு எல்லாம் கூட அவருக்கு தான் நான் போடுவேன், யாருக்கும் போட மாட்டேன்னு சொல்ல. இருந்தாலும் அவர் எம்மானாலும் எங்களுக்காக கை தூக்கி கொடுக்குறாரு. நிலசாம ஐயா வந்து கொடுக்குறாரு. இப்போ அவர் பேர் அவங்க எல்லாம் வராங்க. அதனால நாங்க இது விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து வந்து போராடிட்டு தான் இருக்கிறோம். இப்போ போலீஸ் எங்களை எத்தனை பண்ணிச்சு. இப்போ இது வரைக்கும் இந்த போலீஸே இது வரைக்கும் உள்ள வரல. நாங்கள் நல்லா இதுவாகிறோம். இதுக்கு மேலே போலீஸ் வந்தாலும் உள்ள விட மாட்டோம். நாங்கள் எங்கள் போராட்டத்தை இது நின்னே இருப்போம். ஒற்றுமையாக நின்று பண்ணுவோம் எல்லாத்தையும்.
நாங்கள் வந்து சின்னப்பாண்டி வேம்பி மாரா கூறி குடிசை சின்னப்பாண்டி. நாங்கள் பண தொழில் செய்கிறோம். கல் போராட்டம் நாங்கள் வந்து இது பண்ணியிருக்கிறோம்.
எது எங்களை வந்து மக்கள் வந்து இது வந்து வழக்கு போட்டுது எல்லாம் பண்ணி நாங்கள் வந்து போராட்டம் பண்ணியிருக்கிறோம். எது வந்தால் சரி, அது தடையாக வந்தால் நாங்கள் வந்து நீக்கி வந்து போராடி இருக்கோம் நாங்கள். இது இந்த பூர்ணிமா நகரில் வந்து நடக்குது. எங்கள் மரத்தில் ஏறி இவங்களுக்கு சம்பாரிச்சு போலீஸாருக்கு எப்படி நான் கொடுக்க முடியும்? என் வீட்டு சொத்து மரத்தை இறக்கி இவங்களை எப்படி கொடுக்க முடியும்? எங்கள் வாழ்வாதாரம் அது பனை மரத்து தான் இருக்குது. நுங்கோ பனங்கிழங்கோ சக்கையோ எதுவோ எல்லா பொருளும் எங்களுக்கு உண்டு. எங்கள் பொருள் எப்படி ஆகிறதும் கொடுக்க முடியும்? நீ வந்து அவனுக்கு கொடுத்துக்க முடியுமா? நீ லஞ்சம் வாங்குற, சம்ம கவர்மெண்ட் சம்ம விடுற, எங்களை கொடுக்குற. நான் எங்கள் வீட்டு மாத்து காசு சேர்த்து உனக்கு ஏன் கொடுக்கணும்? நாங்கள் அதுக்கு நாங்கள் போராடி சம்பாரிச்சு நாங்கள் சாப்பிட்டு வரோம். நாங்கள் எந்த தடையாக இருந்தாலும் சரி மீட்டு விட்டு கொடுக்க மாட்டோம் அவங்களுக்கு.
எந்த மாதிரி போராட்டத்துல கலந்துருக்கீங்க? கல்
கல் தான் சார் போடுவேன், நுங்கு வெட்டுவேன், பனங்கிழங்கு வெட்டுவேன், எல்லாம் அந்த தொழில் செய்வோம். ஓலை பின்னல் எல்லாமே கூடை கேட்டு எல்லாம் பண்ணுவோம். பனை மாற்றிங்க அடுத்த தொழில் உண்டு. தென்னை மரத்தை அளவு, இளநீர், தேங்காய் அந்த பொருளும் உண்டு. எங்கள் பொருள் வந்து தப்பான பொருள் எதுவும் இல்லை. நாங்கள் வந்து ஆகாயத்தில் ஏறுறோம். ஏறி வந்து கொடுப்பாங்க, 100 150 கொடுப்பாங்க மரத்துக்கு, வாங்கிட்டு வருவோம், சாப்பிடுவோம். இந்த கல்காய தேயத்தை வச்சு நாங்கள் போராடி இருக்கிறோம். இதுதான் எங்களோட போராட்டம் வந்து தோர்ந்து நடந்துதான் இருக்கும்.
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் பகுதியிலிருந்து சீயப்புண்டி கிராமத்தில் வந்திருக்கோம். நாங்கள் வந்து தமிழ்நாடு பனையேறி பாதுகாப்பு இயக்கத்தின்மாக ஒரு அங்கமாக பயணிச்சுட்டு இருக்கோம். எங்களோட நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட கல்தடை நீக்கணும்னு, தமிழ்நாட்டோட கலப்படங்களை ஒழிக்கணும்னு, அதுக்கான இந்த பணத்திருவிழாக்களை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இந்த பணத்திருவிழா 4வது ஆண்டாக நடந்துட்டு இருக்கு. இந்த தமிழ்நாடு அரசுக்கு எந்த ஒரு கோரிக்கையும் எட்டவில்லை. அதனால மக்களுக்கு இதை பற்றி விழிப்புணர்வு வரணும். இந்த விழிப்புணர்வு பனை மரத்தை பற்றியும் பணங்களை பற்றியும் மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இதை தெரியப்படுத்தும் விதமாக தான் பணத்திருவிழா வந்து நடத்திட்டு இருக்கோம். இது வந்து 4வது ஆண்டாக நடத்திட்டு இருக்கோம். இது வந்து எங்களோட நோக்கமே தமிழகத்தில் கல் தடை நீக்க வேண்டிய ஒரு நோக்கத்தோடு இந்த பணத்திருவிழா நடத்திட்டு இருக்கோம்.